Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் என்னென்ன செஞ்சுருக்கோம்னு பார்க்கலாம். இது வருஷம் வருஷம் நம்ம செய்யறது தான். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு புதுவிதமான டிஷ் மட்டும் நம்ம செஞ்சுருக்கோம். அது என்னன்றதை நான் வந்து செய்யறதை வந்து வீடியோ எடுக்கலை. நான் வந்து என்னென்ன செஞ்சுருக்கேன்றதை மட்டும் உங்ககிட்ட காட்ட போகிறேன். இன்றைக்கி படையலுக்கு இன்றைக்கி விநாயகரோட ஸ்பெஷல்ன்றதுனால நம்ம வீட்டில் கொழுக்கட்டை உள்ளே வந்து நம்ம பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை. இது வந்து வெள்ளை மாவு இல்லை. நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா, இது இருக்குல்ல சிறுதானிய புட்டு மாவு, புட்டு இடியாப்பம் கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதில் வந்து நமக்கு இருக்க வந்து சிறுதானிய புட்டு மாவு இருக்குல்ல, அதில் வந்து நான் கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். நம்ம சூப்பரான எள்ளு, தேங்காய், வேர்க்கடலை, வெல்லம் இதெல்லாம் சேர்த்து சூப்பரான பூர்ணம் செஞ்சு அதில் கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியாகவும் நல்ல சூப்பரான டிஷ்ஷாகவும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அதே மாவில் வந்து நம்ம வெல்லம் சேர்த்து பிடி கொழுக்கட்டை அது வந்து செஞ்சுருக்கோம். அதில் வந்து நம்ம வெறும் மாவு வந்து ஆவி எடுத்து வச்சு அதில் வெல்லம் தண்ணி சேர்த்து அதில் வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பும் சிறுபருப்பும் வறுத்து போட்டு ஏலக்காய் தூள் போட்டு நம்ம நல்லா கலந்து மாவோட வெல்லம் தண்ணி ஊற்றி கலந்து நம்ம பிடி கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். அதே அந்த மாவையே வந்து கல்லுருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுருக்கோம். இது அதே மாதிரி இது வந்து நம்ம பூர்ணம் வச்சோம் இல்லைங்களா, அந்த எள்ளை வந்து நம்ம எள்ளு உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுருக்கோம். எள்ளு உருண்டை எப்போவுமே வந்து நம்ம விநாயகருக்கு ரொம்ப ஸ்பெஷலானது இல்லைங்களா, அதனால் அவளு கடலை, எள்ளு, எள்ளு உருண்டை இதெல்லாம் வந்து ஸ்பெஷலு. அதனால் நான் வீட்டிலேயே வந்து எள்ளு உருண்டை செஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் வந்து நம்மளோட இன்ஸ்டன்ட் உளுந்து வடை மாவு நம்மளோட ப்ராடக்டில் இருக்குது. அந்த இன்ஸ்டன்ட் உளுந்து வடையோட மாவு வச்சு நான் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி மட்டும் சேர்த்துருக்கேன், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து ஒரு லைட்டாக வந்து திக்காக கலந்து போட்டு நம்ம உளுந்து வடை செஞ்சுருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கல் உருண்டை மாதிரி பிடிச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது. அதுக்கப்புறம் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக புதுமையாக ஒரு டிஷ்ஷு விநாயகருக்காக நான் இந்த வருஷம் செஞ்ச டிஷ்ஷு வந்து இதுதான். இது வந்து கொழுக்கட்டை வந்து நம்ம வேக வச்ச கொழுக்கட்டை தான். வேக வச்சோம் கொழுக்கட்டையை வேக வச்சோம்னு நம்ம சொல்லுவோம். ஃப்ரை பண்ண கொழுக்கட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்களான்றது எனக்கு தெரியல. நான் வந்து இன்றைக்கி புதுமையாக நான் அந்த நம்ம எள்ளுருண்டை செஞ்சோம் இல்லைங்களா, அந்த எள்ளுருண்டையோட இதுவையே உள்ளே வச்சு மைதா மாவு கொஞ்சமாக பிணைஞ்சி அதை வந்து திரட்டி நம்ம மோமோஸ்க்கு ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி நம்ம ஃப்ரைடு கொழுக்கட்டை வந்து இன்றைக்கி விநாயகருக்கு புதுமையாக நான் படைச்சிருக்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய ப்ராடக்டில் சேல் பண்ணுற மாவில் வந்து மசால் வடை மாவு, இன்ஸ்டன்ட் மசால் வடை மாவுன்ட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதோடைய மாவு வச்சு நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து பிணைஞ்சி அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் காலை ஒரு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நம்ம வந்து வடையாக எடுத்து செஞ்சுருக்கோம். அப்புறம் சக்கரை பொங்கல், அப்புறம் எப்பவும் போல் சுண்டல். இதுதான் நம்மளுடைய விநாயகருக்கு படைக்கக்கூடிய ஸ்பெஷல். இன்றைக்கி லஞ்சு விநாயகர் சதுர்த்தி லஞ்சுக்காக நான் வந்து பிஸ்மில்லா பாத் சாம்பார் சாதம் அப்படியே வந்து ஒன்றாவே ஒன் பாட் சாம்பார் சாதம் அது வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்மளோட ஐட்டம்ஸ் எல்லாம் இவ்வளோ தான். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக அப்பளம் பொரிச்சு ஊறுகாய் வச்சு நம்மளுடைய இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக சூப்பராக கிராண்டாக நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் என்னென்ன செஞ்சேன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.